ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கங்க. ராகி சிறுபருப்பு சேமியா, ஓகே, செய்முறை. ஓகே, ஃபஸ்ட்டு எண்ணெய் ஃபஸ்ட்டு பருப்பு சிறுபருப்பை வேக வச்சு தனியாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிடணும். அதுக்கப்புறம் ராகி சேமியாவை எவ்வளவு பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாக்கெட்டாக ரெண்டு பாக்கெட்டான்னு போட்டு எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றி அதிலேயே வறுக்கணும். ஓகே, வறுத்த பிறகு அந்த நம்ம அந்த வறுத்த அந்த அளவு இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த அளவு மட்டும் தண்ணியை லைட்டாக தெளித்து விடணும். ஓகே, தெளித்து தெளித்து மூடி வைக்கணும். மூடி வச்சு வச்சு தெளித்து தெளித்து மூடி வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் இந்த சிறுபருப்பை கொட்டி அப்படியே ஒரு கிளறு கிளறணும். அவ்வளோதாங்க, சிறுபருப்பு சேமியா ரெடி. இது குழந்தைங்களுக்கு புரோட்டீன் ரொம்ப அதிகமாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க கூட எத்தனை ஒரு 2 வயசு குழந்தையிலேருந்து சாப்பிடலாம். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடும். வெறுமனை சேமியா பண்ணி சாப்பிடுவதை விட இந்த மாதிரி கீரை, பருப்பு, நிலக்கடலை, கொண்டக்கடலை இதெல்லாம் ஆட் பண்ணி, சிறு பச்சைப்பயிறு, தட்டைப்பயிறு இதெல்லாம் ஆட் பண்ணி சாப்பிடையில இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். ஓகே.